என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட மங்கள செய்தியோடு உன் தாயானவள் இந்த நேரத்தில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். நிச்சயமாக நம்பிக்கையோடு கேட்டால் 2 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆனால் நம்ப வேண்டியது யாரை என்பது கவனத்தோடு இருக்க வேண்டிய விஷயம் அல்லவா? இந்த வாழ்க்கையானது உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் உனக்கு கொடுத்து விடவில்லை என்று கலங்கி நிற்கும் இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை உன்வசமாக்கி கொடுக்கும் முழுமையான பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. நான் உன் தாயாக உனக்கு எப்பொழுதும் நல்லருள் வழங்கிக் கொண்டு இருக்கும் இந்த தருணம் உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் நான் உனக்கே உனக்கென கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் தாண்டி நடப்பது எல்லாமும் நன்மைக்குதான் என்பதை நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கென வந்துவிட்டது. உன்னோடு எதிர்பார்க்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு வேண்டியபடி அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ இனி பதற வேண்டாம். இந்த விடியல் பொழுதை உனக்கான நல்ல பொழுதாக நான் மாற்றிக் கொடுப்பேன். என்ன நடந்தாலும் யார் வந்தாலும் நான் இருப்பேன் உனக்காக. அவசர நேரத்திலும் ஆபத்து காலத்திலும் துன்பம் வரும் வேளையிலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் என் பிள்ளையினுடைய சந்தோஷங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை நீ முழு மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் யார் வந்தாலும் உன் மனது தெளிவாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட விஷயங்களும் உன்னை பாதித்து விடக்கூடாது. எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களும் உன்னை கைவிட்டு விடக்கூடாது. உனக்கென நான் சொல்லி தந்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ பின்பற்ற வேண்டும். அது உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உனக்காக என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. உன்னை ஆட்டி படைக்கும் விஷயங்கள் உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதை எல்லாமுமே நான் சரியாக உனக்கு கொடுக்கும் இந்த காலம் என் பிள்ளை எதையுமே தொலைத்துவிட்டு நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது.
வாழ்க்கை சில பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கிறது, சில இன்னல்களை நமக்கு கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நமக்கானது எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் சரியாகவே நடக்கவில்லை என்றாலும் நமக்கு நடக்கும் பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. யார் என்ன செய்தாலும் எதை வெளிப்படுத்தினாலும் உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேல் உனக்காக இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. இந்த வராகியானவள் எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே விளக்கிச் சொல்லும் அல்லவா? அம்மாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் கைவிடாது. உனக்கான நேரங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? இனி எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உனக்கான நேரங்கள் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எந்த நேரம் நமக்கு பிரச்சனைகள் எங்கிருந்து வரும் என்று சொல்லி பயப்படுவதும் பதறுவதும் இனி போதும். எங்கிருந்து என்ன வந்தாலும் அதனை எதிர்கொள்ள வேண்டும் என்ற துணிச்சல் தான் இங்கு ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் தான் இங்கு வேண்டுமே தவிர இதையெல்லாம் எண்ணி நீ கலங்கவே கூடாது. இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பதறவே கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லது நடத்துவதை நிச்சயமாக நீ கண்கூடாக கண்டு அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ சரியாக மீட்டெடுக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ கலங்குவதை முதலில் நிறுத்த வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ முதலில் தெளிவுபட உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று உனக்கு புரியாமல் இருக்கும் என்றால், உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை என்னவென்று உனக்கு தெரியாமல் இருக்கும் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பது உனக்கு மிக பெரிய சோதனையில்தான் போய் முடியும் என்பதை மறக்காதே. உன்னை நான் தேடி தேடி வருவதற்கு இதுதான் காரணம் என்பதையும் நீ மறக்காதே. சூழ்நிலைகளை நீ உணராமல் போய்விடுகிறாய். உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை என்னவென்று நீ கவனிக்காமல் போய்விடுகின்றாய். உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதையும் நீ உணராமல் போய்விடுகின்றாய். உன்னிடம் பேசுகின்ற மனிதர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை உண்மை என்று நம்பி விடுகின்றாய். எல்லோரையும் என் பிள்ளை நீ வெள்ளந்தியாக நம்புவதால் தான் அவ்வளவு சுலபமாக உன்னை இந்த மனிதர்கள் எல்லோரும் ஏமாற்றி விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இவர்கள் உன்னை சுற்றி வந்து எப்பொழுதும் உனக்கு சொல்கின்ற இந்த பாடங்கள் எல்லாமுமே மேலும் மேலும் அதிகமாகவே உன்னை காயப்படுத்தி இருக்கிறது என்பதை நீ மறக்காதே. எந்த நிலையில் உன்னை எப்படி சோதனைக்கு ஆளாக்க வேண்டும் என்பது இவர்களுக்கு நன்கு தெரிந்த விஷயமாகும். உன்னுடைய நிலைமையை உனக்கு சரியாகவே உணர்த்த இவர்கள் முயற்சி செய்திருந்தாலும் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீயே சுற்றியிருப்பவர்கள் தந்த பாடத்தை நீ உனக்கு எதிராகவே எடுத்துக்கொண்டாய். இவர்கள் ஒவ்வொரு கஷ்டத்தையும் உனக்கு கொடுக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? இதிலிருந்து உன்னை யாரென்று உனக்கு காண்பிக்க முயற்சி செய்தார்கள். அதாவது வாழ்க்கையில் ஒரு சோதனை வருகிறது என்றாலே அந்த சோதனையில் இருந்து நாம் நமக்கானதை நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அதை புரியவில்லையா உனக்கு? என் குழந்தையே, ஒரு மனிதன் ஒரு சோதனையை இந்த வாழ்க்கையில் தாங்குகிறான் என்றால் அந்த சோதனை கொடுக்கின்ற பாடம் தெய்வத்தின் அன்பினால் தான் அவனுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் தெய்வம் ஒவ்வொரு விஷயங்களையும் அவனுக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. வாழ்க்கை என்றால் என்ன, அதை எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் தெய்வம் ஒருவருக்கு சொல்லித் தருகிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். உனக்கு தெய்வம் சொல்லிக் கொடுக்கும் இந்த பாடத்தை ஒரு நாளும் என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்களை எல்லாம் யாரென்று நீ அடையாளம் காண வேண்டும். அதற்காக தான் இவர்களை பற்றியே எல்லா விஷயங்களையும் சரியாக நான் உன்னிடம் எடுத்துச் சொல்கிறேன். எப்பேற்பட்ட மனிதர்கள் நம்மோடு இருக்கிறார்கள், எப்பேற்பட்ட உணர்வுகளை நமக்கு கொடுக்கிறார்கள் என்பதை எல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் தேவையில்லாதவற்றை நினைத்து வருத்தம் கொள்ளாதே. நடப்பது எல்லாமும் நமக்குதான் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று அறிமுகப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல், இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ பதறிக் கொண்டிருக்காமல், உனக்கான தேவைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும். அதனை நீ மறக்காதே. வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எதையும் கொடுக்கவில்லை. ஆனால் இங்கு தருகிறது என்றால் அதனை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ விட்டுவிடக் கூடாது அல்லவா?
எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான தருணங்களை சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் உன்னை பார்த்து கேள்வி கேட்கவில்லையா? நான் தந்தது என்ன, இப்பொழுது யோசிப்பது என்ன, நீ மேலும் இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வராமல் இருப்பது என்ன என்று அது உனக்கு கேள்வி கேட்கும் அல்லவா? ஒரு அவமானத்தை நாம் பட்டுவிட்ட பிறகு அந்த அவமானத்திற்கான பதிலடியை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ்ந்துதான் அதை நாம் காட்ட வேண்டும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இது எல்லாமுமே உனக்கான நல்ல நேரத்தை எப்பொழுதும் உன்வசமாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. இந்த தருணங்களை எல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும். இந்த நேரங்களை எல்லாம் நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். பல ஆச்சரிய அதிசயங்களை நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் அல்லவா? மங்களகரமான நிகழ்வுகளை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தர தொடங்கிவிட்டது. ஏனென்றால் உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதை தான் நான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வசமாகும் இந்த விஷயங்கள் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்த தயாராக இருக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன்னை தேடி வரும் எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை ஒருபோதும் நீ தொலைக்க கூடாது. நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற் போல தன்னைத்தானே இங்கு ஒவ்வொருவரும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை சரி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து எனக்கு ஏன் இது நடக்கப் போகிறது, நான் என்ன செய்தேன், என் வாழ்க்கையில்தான் நல்லது நடக்க வாய்ப்பே இல்லையே என்று எதிர்மறையான எண்ணம் கொண்டு நீ எதையுமே யோசித்து கொண்டிருக்காதே. உனக்கு தெய்வத்தின் அருள் இருப்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதும் உண்மைதான். இந்த வாழ்க்கை நீ வேண்டியதை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பது நிச்சயமான உண்மை. இந்த உண்மைகள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயங்களை உன்வசமாக்கி கொடுக்கும் காலம் வந்துவிட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனி எதையும் எண்ணிக்கொண்டு கலங்கிக் கொண்டு இருக்க தேவையில்லை. உனக்காக நான் இருந்து சொல்லும் எல்லா விஷயங்களும் இனி உன்னை சந்தோஷப்படுத்தும். உனக்குள் இருந்த தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் அது வெளிக்கொண்டு வரும். என் தங்கமே, நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. உனக்கு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கை உனக்கு ஏகப்பட்ட சந்தோஷங்களை தருவதற்கு தயாராகிவிட்டது.
இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டிய நிலைமையும் உனக்கு வந்துவிட்டது என்பதை மறந்து விடாதே. இந்த வெற்றியை கொண்டு உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். எதிர்பாராதது கூட உன்னுடைய வாழ்க்கையில் பல நம்பிக்கையோடு உனக்கு நடக்கும் என்பதை இனி நீ புரிந்து கொள்வாய். ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ ஆசைப்பட்டது போலவே உன் வாழ்க்கையில் வந்து சேரும் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, யோசிக்கின்ற விஷயங்கள் உனக்கு எதை உருவாக்குகிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் சொல்லித் தரும் ஒவ்வொரு பாடங்களும் உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறக்க கூடாது. எந்த நிலையிலும் நாம் இருக்கிறோம், நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும், என்ன சந்தர்ப்பங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனிமேலும் நீ பதறிக்கொண்டிருக்காமல் நடப்பது எல்லாமும் நன்மைக்கு என்பதை நீ ஏற்றுக்கொள்கின்ற மனநிலைக்கு நிச்சயமாக வந்துவிட்டாலே அது போதும். உன்னை இந்த வாழ்க்கை ஒருபோதுமே கைவிடாது என்பதை நீ கண்டுகொள்வாய். யாரெல்லாம் உடனிருந்து உனக்கு நல்லது செய்கிறார்கள், யாரெல்லாம் உடனிருந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களையும் காயங்களையும் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. நான் வருகின்ற பொழுது நான் உன்னை வழிநடத்தும் இந்த பொழுதுகள் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடப்பது எல்லாவற்றையும் நான் உனக்கு நிச்சயமாக என்றும் என்றென்றும் சரிசரியாக உணர்த்துவேன் என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தெய்வம் இருக்கும் பொழுது இனி எதற்குமே நீ கலங்க வேண்டாம் அல்லவா? உன் தெய்வம் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது இனி எதற்குமே என் பிள்ளை நீ பதற வேண்டாம் அல்லவா? நம்பிக்கை கொண்டு ஒவ்வொன்றையும் நீ எதிர்கொள். உன்னுடைய உண்மையான எண்ணங்களால் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அது போதும் என் குழந்தையே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்துவதையும் உன்னை நேர் வழியில் ஆளாக்குவதையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் சொல்லித் தரும் இந்த விஷயங்கள் இனிமேலும் உன்னை இப்படியே தத்தளிக்க விட்டுவிடாது. அடுத்தது என்னவென்று உன்னை நிச்சயமாக சிந்திக்க வைத்து நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக அது சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அது உன்னை இனிமேல் எப்பொழுதும் சந்தோஷ பெருமூச்சு விட வைக்கும் என்பதை நீ மறக்காதே. உன்னை சந்தோஷத்தின் பாதையில் அது அழைத்து செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் பொழுதுகள் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மறக்காதே. நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் மறக்காதே. காலம் எல்லாவற்றையுமே உன் கண்முன்னால் நிறுத்தும். இந்த பொழுதுகள் நீ உனக்கு விரும்பிய எல்லாவற்றையும் மன நிறைவோடு உனக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதையும் நீ மறக்காதே. இந்த நொடி முதல் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கான உண்மைகளை எடுத்து தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் எதையும் நினைத்து இந்த தாயின் அன்பை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு உடன் இருக்கும் இந்த வராகி இனி எப்பொழுதும் உன்னோடு உடன் வருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்க நான் வருவேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து இனிமேல் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மறக்காதே. காலம் உனக்கான பலனை உன் கைகளில் கொடுக்க காத்து கொண்டிருக்கும். இந்த நேரம் அத்தனையையும் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதை மறக்காதே. அத்தனை விஷயங்களிலும் உனக்கு விரும்பியது நடக்கும் என்பதை நீ மறக்காதே. வாழ்க்கை என்னவென்று உனக்கு சரியாக இனி புரிய வைக்கும் காலம் வந்துவிட்டது. அதை உணர்ந்து கொண்டு வாழக்கூடிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குதான் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் நீ நம்பிக்கையோடு வாழக்கூடிய அந்த தருணம் வந்துவிட்டது என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையும் உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகியினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் என்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.